காந்தியின் போராட்டம் உலக அளவுல புகழ் பெற காரணம் ஆயுதம் ஏந்தாத அகிம்சை வழி போராட்டம் தான். கிட்டத்தட்ட அதே வழியில் பயணித்தவர் தான் தற்பொழுது அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றிருக்கும் maria corina Machado. மக்களாட்சிக்காக போராடும் இவர் வெனிசுலாவின் ஆட்சியாளர் நிக்கோலஸ் மதுரோவின் அடக்குமுறை ஆட்சியை எதிர்த்து பல ஆண்டுகளா போராடிட்டு வராங்க. பல முறை கைது செய்யப்பட்டு சிறை சென்றாலும் உண்மையை மட்டுமே ஆயுதமா பயன்படுத்துவோம்னு ஆயுதம் ஏந்தாத அமைதி வழி போராட்டத்தை நடத்திட்டும் வராங்க. வெனிசுலாவில் கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் பங்கேற்பதில் இருந்து தடை செய்யப்பட்டதுடன் அரசால் தேடப்பட்டும் வந்தாங்க. வெனிசுலாவில் உயிருக்கு ஆபத்து இருந்த சூழலிலும் நாட்டை விட்டு வெளியேறாம இருந்திருக்காங்க. வெனிசுலாவின் அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் அங்கு சர்வாதிகார ஆட்சியை மதுரோ நடத்தி வருவதா அமெரிக்கா, ஐரோப்பாவை சேர்ந்த நாடுகள் விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் முழு ஆதரவை கொடுத்துட்டு வராங்க. மதுரோ ஆட்சியில பல எதிர்கட்சி தலைவர்கள் கடுமையா துன்புறுத்தப்பட்டதா கூறப்படும் நிலையில தான் அதற்கு எதிராக மரியா குரல் கொடுத்து கவனம் பெற்றிருக்காரு. 1999 முதல் தீவிரமான அரசியல் பேசி வந்தாலும் 2010 தான் நேரடி அரசியலில் குதித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்காங்க. ஆனாலும் பாதுகாப்பு காரணங்களால மிக குறைவாகவே பொதுவெளியில் தோன்றியிருக்காங்க. 2024 தேர்தலில் இவர் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக கருதி தேர்தலில் போட்டியிடவும் பிரச்சாரம் செய்யவும் கூட கடைசி நிமிடத்தில் தடை விதிக்கப்பட்டுச்சு. தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தாலும் தன் நாட்டை விட்டு வெளியேறாம தலைமறைவா இருந்தபடியே பல பிரச்சாரங்களை செய்து வந்தாங்க மரியா. நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டும் அவர் பொதுவெளியில் தோன்றவில்லை. இரும்பு பெண்மணி என அவரை கொண்டாடும் அவரது தொண்டர்கள் ஒரு நாள் மரியா வெனிசுலாவின் ஆட்சியாளர் ஆவார் அப்படின்னு நம்பிக்கையோடும் இருக்காங்க.